இலக்கியத்தில் பத்துப்பாட்டு வரிசையில் அடுத்து நாம் பார்க்கக்கூடியது குறிஞ்சிப்பாட்டு. ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு தமிழ் அறிவுறுத்துவதற்காக கபிலரால் பாடியதுதான் குறிஞ்சிப்பாட்டு அப்படின்னு என்ற நூல். இது பத்துப்பாட்டு நூல்களில் அற்புதமான ஒரு நூல். ஏன்னா குறிஞ்சியை பாடுவதில் வல்லவர் யார் அப்படின்னா கபிலர் தான். அதனால தான் அவருக்கு குறிஞ்சிக்கோர் கபிலர் என்ற சிறப்பு பேரும் உண்டு. 261 அடிகளை கொண்ட ஒரு பத்துப்பாட்டு நூல் இது. ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு தமிழ் அறிவுறுத்த பாடியது என்றால், தமிழ் அறிவுறுத்துவது என்றால் தமிழ் கலாச்சாரம் பண்பாடு என்று சொல்லக்கூடிய களவு காதலும் கற்புடைய காதலையும் பற்றி சொல்லுவது. இந்த குறிஞ்சிப்பாட்டு அறத்தோடு நிற்றல் என்ற துறையை சார்ந்தது. அதாவது தலைவியை தலைவன் சந்தித்து சென்ற பிறகு அவள் வாடி நிற்கிறாள். எனவே தலைவனுடைய தோழியானவள் பெற்றோருக்கு, அதாவது செவிலித்தாய் மூலமாக நற்றாய்க்கும், நற்றாய் மூலமாக தந்தையாருக்கும் சொல்லி அந்த திருமணத்தை நிகழ செய்வதுதான் அறத்தோடு நிற்றல் துறை. அந்த துறையில் இந்த குறிஞ்சி பாட்டானது பாடப்பட்டிருக்கிறது. அது முக்கியமானது என்னவென்றால் களிறுதரு புணர்ச்சி, புனல்தரு புணர்ச்சி. இது அடிக்கடி கேட்குறாங்க, வினாக்களில் கேட்குறாங்க. களிதரு புணர்ச்சி, புனல்தரு புணர்ச்சின்னா களிரை பார்த்தவுடன் பயந்து கொண்ட தலைவி, அதே போல் அருவி நீரை பார்த்தவுடனே பயந்து கொண்ட தலைவி, தலைவன் அவளை காப்பாற்றுகிற போது காதல் கொள்வதாக இந்த நூல் அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் 99 வகை மலர்களை பற்றி கூறுவதுதான் இந்த நூலுடைய சிறப்பு. அதாவது தலைவனும் தலைவியும் சந்திக்கிற போது தலைவி தலைவி இன்னும் வரவில்லையே என்று நற்றாய் சினம் கொள்ளாமல் இருப்பதற்காக 99 மலர்களை பற்றி தோழி சொல்வதாக ஒரு உளவியல் பங்குடன் உடைய அற்புதமான ஒரு நூல் இது. எனவே உளவியல் பாங்குக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு நூல் குறிஞ்சிப்பாட்டு என்பது. அணிகலன் கெட்டால் திருத்திக் கொள்ளலாம், ஆனால் குணமும் ஒழுக்கமும் கெட்டால் திருத்த முடியாது என்ற உயரிய ஒரு கருத்தை சொன்ன ஒரு நூல். எனவே இந்த நூலானது பத்துப்பாட்டு நூல்களில் ஒரு சிறந்த நூல். பத்துப்பாட்டில் ஆற்றுப்படைகள் 5, மீதம் முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, மதுரை காஞ்சி, நடுநல்வாடை என்ற 5 நூல்களில் குறிஞ்சிப்பாட்டு மிக சிறந்தது. அதை பற்றிய நுணுக்கமான கருத்துக்களை நீங்கள் படித்து தயார் செய்ய வாழ்த்து.